இனிமேலாவது உனக்கு பிடிச்ச பீடையெல்லாம் விளங்கி இனியாவது நீ நல்லபடியா நல்ல புத்தியோட இருக்கணும். இத்தனை வருஷம்தான் பொறுப்பு இல்லாம வாழ்க்கையே அழிச்சுக்கிட்ட, இனிமே அப்படி இருக்கக்கூடாது, சரியா? போங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
அண்ணே, ஆட்டோ காசுனே.
ஐயோ, நீங்க நிக்கிறதே மறந்துட்டேன்பா. டேப்பா, உன்கிட்ட காசு கொடுத்தல, எவ்வளவுன்னு பார்த்து கொடுத்துரு.
இந்தாங்கண்ணே.
அடடடடா, எத்தனை மாச கணக்கா ஆகிப்போச்சு உள்ள போய் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரவே முடியாதோன்னு நினச்சேன். எப்படியோ ஏதோ பண்ணி வெளியே வந்தாச்சு. அட அட அட, என்ன சுகம்! அப்பா பாப்பா பாப்பா, இத்தனை நாளா அந்த ரெண்டு கட்டையை வச்சு அடிச்சதுலேயே உக்காந்து உக்காந்து பேக்கெல்லாம் தேஞ்சு போச்சம்மா. இப்போத்தான் மெத்து மெத்துமா இருக்கு.
தங்கம் தங்கம், எதுவும் சாப்பிட்றியா?
இல்லைங்க, எனக்கு பசியே இல்லை. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. இப்போதைக்கு எனக்கு சாப்பிட்றதுக்கும் மனசு இல்லைங்க.
ஆப்ரேஷன் பண்ண உடம்பு நேர நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரையை போடணும்.
மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுங்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ நல்லா இருக்கணும்னா நீ தான் சாப்பிடணும். உனக்கு பதிலாக என்ன நானா சாப்பிட முடியும்? என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி சமைச்சு தரேன்.
எதுக்குங்க உங்களுக்கு சிரமம்?
இதுல என்ன இருக்கு? இத்தனை வருஷம் எங்களுக்காக சமைச்செல்லாம் கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்க. உடம்பு முடியாத நேரத்துல கூட பார்க்கலன்னா அப்புறம் நான் என்ன மனுஷனா?
ஆ, இல்லைங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன வேணும் சொல்லு.
ஆட்டுக்கறி எடுத்து நெஞ்செலும்பு சூப்பு வச்சு தரீங்களா?
சரி, வேற?
வேற ஒன்றும் வேண்டாங்க, இதை மட்டும் வச்சு கொடுங்க.
சரி, அப்ப ஆட்டுக்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொஞ்சோண்டு குழம்பு வச்சு கொஞ்சம் பரட்டெல்லாமே செஞ்சுட்டு இதை சூப்பு வச்சிடுறேன். இந்த போயிட்டு வந்துடுறேன். டேப்பா, அங்க ஆஸ்பத்திரில இருந்து கொண்டு வந்த பையில பழம்லாம் இருக்கு. அம்மாவுக்கு சூசு போட்டு கொடுத்துருங்க. ம்.
அப்பாடா, போயிட்டான்டா சாமி.
ஏம்மா, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா? பாவம்மா, அவர் உனக்காக இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காரு, நீ நடிச்சுக்கிட்டு திரியிற.
என்னடா இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
அம்மா, அவர் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டாரு. ஒழுங்கா திருந்தி வாழு. சும்மா அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி கடைசியில நீயே மாட்டிக்கிட்டு முழிக்காத. அவரை பத்தி உனக்கே தெரியும். பிரச்சனைன்னு வந்தா கோத்து விட்டுட்டு அவர் பாட்டுக்கு பிச்சை எடுக்க போயிடுவாரு. கடைசியில நீ தான் மாட்டிக்கிட்டு தலையில துண்டா போட்டுக்கிட்டு இருக்கணும்.
எல்லா வெங்காயமும் எனக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு போ.
இப்படியே சொல்லி என் வாயடமா, கடைசியில பெரும் பிரச்சனையில மாட்டிக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏண்டா, உங்கள் அப்பா எனக்கு செய்கிறாருன்னா இத்தனை வருஷம் அந்த ஆளுக்கு நான் அவ்வளோத்தையும் வடித்து கொட்டியிருக்கேன், அதனால செய்கிறான். இல்லைன்னா செய்வானா? ம் ம்
ஏம்மா, மரியாதையா அந்த மீதி இருக்கிற நாலு லட்சத்தையாவது அவர்கிட்ட கொடு, போய் கடன் அடைக்கட்டும். பாவமா, அந்த கந்து வட்டி கண்ணாயுதத்தை பத்தி உனக்கே தெரியும்.
அடடா, போட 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 போட, இவனே அவன் பொய் சொல்லிக்கிட்டு திரியிறான்ற. இப்போத்தான் கந்து வெட்டி கண்ணாய் தான் வெங்காயம்னு சொல்லிக்கிட்டு.
நம்மளை ஏமாத்தணும்னு அவன் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு திரியிறான். எப்படி அவங்க அக்கா வீட்டுக்கு தான் கழுத்தில் இருக்க தங்க நகையை எடுத்து கொடுத்து போட்டுப்புட்டு இங்கே வந்து அதே மாதிரி கவரிங் நகையை போட்டுக்கிட்டு திரிஞ்சவன் தானே அவன். அப்படியாப்பட்டவன் நம்மக்கிட்ட நான் உண்மையாடா சொல்லுவான்? ஆ, அதெல்லாம் பொய்யா இருக்கும். நீ அதை நம்பிக்கிட்டு இது நான் தான் வாங்கினேன்னு கோத்து விட்டுட்டு இருக்க, அதை சொல்லிவிட்டேன். ஐயோ இவன் வேற வரானே, பேசுறது எதுவும் கேட்டுட்டானா என்னன்னு தெரியலையே. ஐயோ நம்ம கிட்ட தானே வாரான்.
அம்மா,
என்னப்பா என்னப்பா?
சாப்பிட எதுவும் வேணுமா?
அப்பா கறி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீ தாயா இழைச்சி போயிட்ட, நீ இது சாப்பிடாம இருக்கு, எனக்கு சங்கட்டமாக இருக்குது. நான் இருக்கும்போது உன்னை எப்படி பார்த்துக்கிட்டேன்?
இப்போ என்னம்மா பிரச்சனை? அதான் நீங்கள் வந்துட்டீங்கல்ல.
அம்மாவை நினச்சி வருத்தப்பட்டியா சாமி?
நீங்கள் ஜெயிலுக்கு போனப்போ எனக்கு உங்கள் மேலே ரொம்ப கோபம் இருந்துச்சுமா. என்னடா இது, நம்ம அம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, அவங்க உள்ளே போயிட்டு வந்தால் திருந்தி இருப்பாங்கன்னு. ஆனால் எப்போ உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னீங்களோ அப்பயே நான் நொறுங்கி போயிட்டேம்மா. ஆயிரம் தான் நீங்கள் தப்பு பண்ணாலும் என் அம்மா தானம்மா.
சரி சாமி, சரி சரி, ஒன்றும் இல்லை. அம்மா வந்துட்டல. தினமும் தான் வீடு கூட்டுறோம் வைக்கிறோம். ஒற்றை எப்படிதான்பா பிடிக்குதுன்னே தெரியல. ஒற்றை அடிக்கணும் ஒரு குச்சி வாங்கித்தாங்கன்னு சொன்னால் அது செய்ய முடியலை. மற்ற நேரம்லாம் பாரு வாய்க்குள்ளேயே வக்கனையாக பேசுவார். நம்மளே போய் ஒவ்வொன்றையும் வாங்கணும் வைக்கணும். சாப்பிடலை போல இருக்கு. சாப்பிடலையா? இந்தா உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்றும் சாப்பிடலை, முந்தா நேற்றும் சாப்பிடலை. சாப்பாடு ஆக்கி ஆக்கி தினமும் கொட்டிக்கிட்டு கிடக்குறேன். சாப்பிடலையா?
எனக்கு எதுக்கம்மா நீங்களா சமைக்கிறீங்க?
உங்களுக்கு நான் சமைக்காம ஊரில் உள்ள வந்து சமைப்பா? வாங்க.
எனக்கு ஒண்ணு நீ சமைச்சு போட்டு கஷ்டப்பட வேணாம். கடை இருக்குது, கடையில போய் சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கடை சாப்பாடு அப்படியே உடம்புக்கு ஒத்துக்கும். ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு மூணாவது நாள் பல்ல கட்டிட்டு பத்து நாள் படுத்துக்கிறதுக்கா? வாங்க.
வேணாம் வேணாம், அப்புறம் அதையும் வேற நீ சொல்லி கட்டுவ, எதுக்கு?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஆமா, நம்ம வீட்டு பேர புள்ள பிறந்திருக்கு, அவங்கள வேணான்னு ஒதுக்கி வச்சிருக்க. பையனா அப்படியே அங்க போயிட்டான். ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நல்லது கெட்டது நம்ம தானே பண்ணி ஆகணும். நம்ம என்ன காசு பணத்தையே இருந்து சேர்த்து வச்சுக்கிட்டா இருக்கிறோம்? அப்படியும் இல்லை. பிள்ளைங்களை நல்லா வாழ்றத பாக்குறதுக்கு தானே நம்ம இந்த வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இருக்கிறத கொடுத்துப்புட்டு போக போறோம். போறது என்ன தூக்கிக்கிட்டா போக போறோம்?
ஆமாம், என்னை அங்கே வச்சு அம்புட்டு அசிங்கமாக பேசுகிறேன். அப்புறம் நான் அங்கே இருந்துட்டு பார்த்துக்கிட்டு இருப்பேன் நான் அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு.
பாரு, கோவத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுறதுதான். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கலாமா? நம்ம புள்ள தானே, வேற யார் உன்னை பேசுனா?
அதெல்லாம் மறந்துட்டு இந்த முப்பதுக்கு போய் பிள்ளைக்கு அது இதுன்னு செஞ்சு என்ன பண்ணிட்டு வருவோம்.
முப்பதுக்கு அங்கே போகணுமா? இங்கே பாருங்க, நம்ம பிள்ளைக்கு அஞ்சு பிறந்துடுச்சு, கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு அங்கே போகணும்.
இதுதான் உன்கிட்ட ஆவாதுன்றது. நினைச்சா தூக்கி தலையில வைப்ப, இல்லைன்னா தூக்கி கீழே போடுவ. அந்த மாதிரி ஒரு நினப்பு மட்டும் என்னைக்கு வச்சுக்காத சொல்லிட்டேன்.
இப்போ முடிவா என்ன சொல்றீங்க?
அப்புறம் நம்ம பேர புள்ள, நம்ம வீட்டு வாரிசு, அதுக்கு பேர் வைக்கிற நிகழ்ச்சியில நம்ம இல்லாம இருந்தா எப்படி?
ம் பேர் என்ன வைக்கிறாங்களாமா?
நம்ம என்ன முடிவு பண்றோமோ அதுதான்.
ம்
நீ வேணா உன் பேத்திக்கு பேர் வைக்கிறேன்னா சொல்லு, சொல்றேன்.
ம் ம் இப்படி தான் சொல்லுவீங்க. அங்கே போய் அப்படி இப்படி நீங்கன்னா?
அதெல்லாம் எப்படியும் சொல்ல மாட்டான். நீ எதுவும் பேர் யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா சொல்லு.
சரி சொல்கிறேன். எங்க சாப்பிடலையா?
ம், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போறேன்.
அப்போ கேட்டதுக்கு சாப்பிடல நீங்க?
கோவத்தாபத்தை சோத்துல காட்ட முடியுமா? கடையில போய் சாப்பிட்டாலும் ஊருப்பட்ட காசு ஆகுது ஒரு நேரத்துக்கே. அதுதான் நானே சாப்பிட்டுட்டேன்.
நான் கூட இந்த மனுஷனை என்னமோன்னு நினச்சேன். ஆனா பாரு, சாப்பிடாம போறாருன்னு கவலைப்பட்டா சாப்பிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்ன? நமக்கு தெரியாம கமுக்கமா பூனை மாதிரி சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு போயிருக்காரு பாரு. ஐயோ வாயை இறங்கி.
ஏய், காதுல அதை போட்டுட்டு வாடினா அதை போடாம வரா பாரு.
நான் விசேஷத்துக்கு தானே போட்டுட்டு போறேன். வீட்டுல யாரு? அடடே வாங்கக்கா வாங்கண்ணா.
வீட்டுக்கு வெளியே காலை வைக்கும் போதே கறி குழம்பா மனுஷனை ஆளை இழுக்குதே.
ஆமா ஆமா, இழுக்கும் இழுக்கும். நம்ம வீட்டுல சாப்பிடாம தான் இங்க வந்திருக்க.
அண்ணே உட்காருங்கண்ணே, சாப்பிடுவோம்.
ஐயோ சந்தோஷ், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கு.
ஏண்டி உன் கையில சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்களும் செத்து போச்சுடி, சாப்பிடுன்னு சொல்றாங்க, சாப்பிடுவோம்.
யாரு லூசா நீ? சாப்பிடுன்னு ஒரு கடமைக்கு சொல்லுவாங்க. அவங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்றேன்னு அவங்களுக்கு அளவாக தான் ஆக்கி வச்சிருப்பாங்க. வாயை மூடிட்டு நில்லு.
தானும் படுக்க மாட்டா, தள்ளியும் படுக்க மாட்டா. அண்ணே உட்காருங்கண்ணே, சாப்பிடுவீங்க. ஐயோ சந்தோஷ், அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நீங்க இலைய எடுத்துட்டு வந்து போடுங்கங்க.
ஐயோ ஏன் இந்த சிரமம்?
சரியான சோத்துக்கு செத்தவன். வீட்டில் நல்லா தான் ஆக்கி போட்டேன், வந்து உக்காந்துக்கிட்டான் பாரு. உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நீங்க எங்க நின்றுக்கிட்டு இருக்கீங்க? உட்காருங்க. ஐயோ இல்ல மகா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நான்லாம் அங்கே வந்தேன்னா அது இதுன்னு சாப்பாடு கொடுக்குறீங்க, அதுவும் இல்லாமல் வீட்டில் எது செஞ்சாலும் கொண்டு வந்து தரீங்க. உட்காருங்கக்கா.
நம்மள அந்த சூதுவாதெல்லாம் பார்க்க மாட்டோமா? அவ அப்படிதான், சூதுவாதனால தான் அவ உடம்பு அப்படி இருக்குது. நானும் யார் கொடுத்தாலும் வல்லு வதக்குன்னு சாப்பிடுவேன், சாப்பிடல வேணானே சொல்ல மாட்டேன்.
எனக்கு சும்மா ஒன்று வச்சா போதும், மூணு அள்ளி வச்சு எப்படி இதை சாப்பிட்றது? வீட்டில் சா வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
நீ சாப்பிடாட்டி பரவாயில்ல, எடுத்து வை, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
வீட்டுக்கு வா, உன்னால குத்து குத்துன்னு குத்துறேன்.
சாப்பிடுங்கண்ணே.
ம்
அடடடா சந்தோஷ், இப்பதான்டா செத்த நாக்குக்கு உசுறு வந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு போ.
வீட்டுக்கு வா, நாக்கா செத்து போச்சு, ஒரே தான் அடக்கம் பண்ணிடுறேன். எங்கனே அரவிந்த காணோம்? ஏதோ படிக்கிறதுக்கு இருக்குன்னா சரிப்பா இரு, நாங்கள் இதை போயிட்டு வந்துடுறோன்ட்டு வந்தோம். சரிங்கக்கா.
சந்தோஷ், நேத்து வேலையில இருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும்ல, நீ போனதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்ணாங்க.
அவன் வீட்டை வித்துட்டாங்க. அறுபத்தஞ்சு பேர் இல்ல, ஏகப்பட்ட பேரு. எல்லாத்துக்கும் வீட்டை வித்து இவன் எவ்வளவு தரேன்னா மொத்த காசையும் கொடுத்துட்டாங்க. எனக்குமே இப்ப அறுபதாயிரம் கொடுத்துட்டாங்கப்பா. தான் நேத்து கையோட போய் பொண்டாட்டிக்கு நகையெல்லாம் அடகு வச்சேன்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். உனக்கு ஆறாயிரம் சம்பளம் கொடுக்கணும்ல, அதான் அதையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவோன்னு ரெண்டு பேர் வந்தான். ஐயோ ரொம்ப சந்தோஷம்னே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நான் தான் சொன்னேன்ல, உழைச்ச உழைப்பு வீணா போகாது, எப்படியா இருந்தாலும் வந்து சேரும் யாராவது மூலியமானு இல்லை. அதாம்மா, கஷ்டப்பட்டு வாங்கின நகை கையை விட்டு போச்சேன்னு சொல்லி இந்த மனுஷனுக்கு உசுரே இல்லை, அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தது. இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ம மனுஷ முகத்துல சந்தோஷத்தையே என்னால் பார்க்க முடிஞ்சுது. சரி விடுங்கக்கா, எது எது எப்பப்போ நடக்கணும்னு இருக்கோ அது எது அப்பப்போ தானே நடக்கும். ஆமாம்மா, அதுவும் வேணா சரிதான்.
சரி சரி சாப்பிடுங்க.
ம் சொல்லணுன்றதுல அவசியம் இல்ல. இப்ப பாரு என்ன வெட்டு வெட்டுறேன்னு. ஆ வாங்க வாங்க உட்காருங்க.
சார் ஒரு டென் லேக்ஸ் அமௌண்ட் வந்துட்டு டெபாசிட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க சார். உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் நாங்கள்.
ம் ஆல்ரெடி அவர் இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. உங்களுக்காக தான் இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு வேற போகணும். சரி நீங்க வந்தோடனே இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகன்ட்டு தான் உட்காந்துருந்தேன்.
சாரி சார், வெளியே டிராஃபிக், அதனால தான் லேட் ஆயிட்டு.
நோ ப்ராப்ளம், அதான் வந்துட்டீங்கல்ல. அப்பா வரலையாமா?
எங்கள் அண்ணன் வீட்டில் வீடு ஷிஃப்டிங் நடந்துட்டு இருக்கு. அதனால அம்மாவும் அப்பா அங்கே போயிருக்காங்க. அதான் இந்த ஒர்க் எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சாங்க.
ஓகேம்மா ஓகேம்மா. டீ, கூல் ட்ரிங்க்ஸ், காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
நோ சார், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிடணும்.
இல்லை சார், வர வழியில தான் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஓ சரிங்கம்மா.
சார் அமௌண்ட் டெபாசிட் பண்ணணும்.
வெளியே நம்பர் டூ போட்டிருக்கும் பாருங்க, அந்த அக்கௌண்டன்ட் கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவர் வந்துட்டு அமௌண்ட் டெபாசிட் பண்ணிடுவார்.
ஆ okay sir. Madam நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன்.
இருங்க, நானுமே வரேன்.
இவங்க மட்டும்தான்ப்பா ரெகுலரா நம்மளோட பேங்க்ல வரவு செலவு வச்சுக்கிறது, பத்து லட்சம் இருபது லட்சம்னு.
ம் எங்கே இருக்கு?
இது ஒன்றா நம்பர்.
ம் இதுதான் ரெண்டாம் நம்பர். ரவி,
சொல்லுங்க மேடம்.
இங்கே இருக்க ரெண்டாம் நம்பர்.
க கயல்
கதை மறுபடியும் உங்களை பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல.
மேடம் என்னாச்சு?
நத்திங். ரவி, கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
மேனேஜர் சார் சொல்லியிருந்தாரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணணும்னு. ஓகேங்க. எவ்வளோ பண்ணணும்? டென் லேக்ஸ் இருக்கு. ஓகேங்க, உட்காருங்க. சேரே இல்லை, எப்படி உட்காருறது? வெயிட் பண்ணுங்க, நான் இந்த எடுத்துட்டு வரேன். இருங்க இருங்க, நானே எடுத்துட்டு வரேன், நீங்கள் ஒர்க்கை பாருங்க.
யாரோ ஒருத்தர் என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சனோ, அதே மனுஷனை மறுபடியும் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்பா இப்படி?
மேடம் நீங்கள் உட்காருங்க.
இல்லை ரவி, நீங்களே போங்க.
வாங்க மேடம், உங்களை தான் பொறுப்பாக ஏற்றுக்க சொல்லி உங்கள் டேடி சொல்லியிருக்காரு. இப்பயும் இப்படி இருந்தா எப்படி? வாங்க.
விடை கொடு விடை கொடு வெளியே, கண்ணீரின் பதில் என்ன?
பாஸ்புக் அண்ட் செலான் இருக்கா? நாங்க இதுலயே இருக்கு.
பௌர்ணமி கோப்பையில் இருள் குடித்தாய்.
அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சான்னு பாருங்க.
இல்லைங்களே, எதுவும் வரல.
எங்க ஒரு தடவை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு மறுபடியும் செக் பண்ணுங்க.
ஆ ஓகே. இல்லைங்களே, பேலன்ஸில் ஏற்கனவே இருக்க செவன் லேக்ஸ் மட்டும்தான் இருக்கு.
வெயிட் பண்ணுங்க. Zero one show ஆண்டவனே, ஜீரோ ஒன்னுக்கு பதிலாக ஒன் ஜீரோ போட்டனே. ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன்.
ம் okay.
Excuse me sir.
Yes, come in.
Sir.
என்னங்க, உங்களுக்கு டென் லேக்ஸ் வந்து டெபாசிட் பண்ணணும்னு சொன்னாங்க, பண்ணியாச்சா?
சார் சாரி சார், அதில் தான் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு.
என்ன மிஸ்டேக்கா? என்ன சொல்றீங்க?
சார், லாஸ்ட்டில் அக்கௌண்ட் நம்பர் ஜீரோ ஒன்னுக்கு பதிலாக ஒன் ஜீரோ ஒன்று நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டேன் சார் அமௌண்ட்டை.
இடியட், கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு? ஆ, பார்த்து கூட வேலை செய்ய முடியாம உனக்கு என்ன அவ்வளவு இது?
Sir sorry sir, I am really sorry sir, நான் வேணும்னு பண்ணல சார்.
என்ன வேணும்னு பண்ணல? ஆ? ஒரு வேலை செய்யறதுக்கு தானே சம்பளம் கொடுக்கறது, சும்மா வந்து உட்காந்துட்டு போறதுக்கா? வேலை செய்யற நேரத்துல தூங்க வேண்டியது. இடியட் இடியட், அவங்க நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ். இப்ப என்ன சொல்றது அவங்களுக்கு பதில் நானு?
சாரி சார், நான் வேணும்னு பண்ணல சார், கரெக்டாக தான் சார் டைப் பண்ணிட்டு வந்தேன். Sorry sir.
என் மூஞ்சிலே முழிக்காத.
சார்
சின்ன வேலை அதை கூட உன்னால ப்ராப்பரா பண்ண முடியல. இப்ப அவங்களுக்கு நான் எப்படி பதில் சொல்றது? ரெகுலர் கஸ்டமர் நான் சொல்லிட்டு தானே இருக்கேன். ஆ? இவ்வளவு பெரிய ஆள் நம்ம கம்பெனிக்கு கிடைச்சதுனால தாண்டா நம்மளோட அஹ், இது இன்ன வரைக்குமே சார்ட் லெவல் வந்து மேலே ஏறிட்டே போயிட்டு இருக்கு. இப்ப மொத்தமா எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டல நீ. ஆ? உன்ன மாதிரி ஆளெல்லாம் வேலையில வச்சிருக்கிறதுக்கு பதிலா ஏன் புத்திய தாண்டா என் செவுத்துல அடிச்சுக்கணும்.
I'm really sorry sir.
உன் சாரியை நான் ஏத்துக்கலாம், ஆனா நான் அவர்கிட்ட சாரி சொன்னா ஏத்துப்பாரா? ஒரு வாயா ரெண்டு ரூபாயா, ஒரு ஒன் தௌசண்ட் டூ தௌசண்ட் கூட ஏதாவது ஒண்ணு பண்ணி போட்டுக்கலாம். இல்ல டுவெண்ட்டி டூ தேர்ட்டினா கூட ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். டென் லேக்ஸ் டா, டென் லேக்ஸ் நீ வருஷம் முழுக்க சம்பாரிச்சா கூட அது உன் வாழ்நாள் முழுக்க கூட சம்பாதிக்க முடியாதுடா. உங்ககிட்ட சொன்னதுக்கு பதிலா நானே அந்த வேலையை செஞ்சிருக்கலாம். தலைக்கிட்ட வாழ் வேலையை சொன்னா வாழ்கிட்ட சொன்னோம்னா என்ன நடக்கும்னு இப்பதான்டா தெரியுது. உன்ன மாதிரி இடியட்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணி தொலைறதுனே தெரியல. எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறேன் அதையோ தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார்.
இந்நேரத்துக்கு அக்கௌண்ட்காரன் எடுத்து அமௌண்ட் செலவு பண்ணா என்ன பண்றது? இவனையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த பேங்க் என்ன நம்மளோடதா இல்ல வேற பேங்கா?
ஐடிசிஐசி சார்.
ஏன்டா என் உயிர் எடுக்கிறதுக்குனே வரீங்க? இப்ப நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லி அனுப்புறது?
சார் நான் அந்த பேங்க்குக்கு மெயில் அனுப்புகிறேன் சார், லைன் பண்ணி சொல்கிறேன் சார்.
சொல்லாத, போய் செஞ்சு தொலை போ. இடியட்ஸ், நம்ம உயிரை எடுக்கிறதுக்குனே வராங்க. இங்க வா ஒரு நிமிஷம்.
சார்.
அவங்க கிட்ட சர்வர் டவுனா இருக்குன்னு மட்டும் சொல்லு, மத்தபடி அக்கௌண்ட்டுக்கு மாறி போட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி என் உயிரை வாங்கி தொலையாத.
Okay sir.
என் தாலி இருக்கிறதுக்குனே அங்க இருந்து வந்திருக்காங்க. போடா.
ஷோ கடவுளே. சரி சீக்கிரம் அந்த இதுக்கு மெயில் பண்ணுவோம். இந்த மாதிரி சோம்பேறிங்களை எல்லாம் வேலைக்கு வச்சுட்டு பெரும் பாடா இருக்கு. அவர் மட்டும் இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் அக்கௌண்ட் வேற பேங்க்குக்கு மாத்துறேன்னு சொன்னா என்ன பண்றது? இவனெல்லாம். என்ன மேடம், போனவங்களே இன்ன வரைக்கும் ஆளையே காணுமே.
ஆ தெரியலையே.
எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ சர்வர் டவுனாக இருக்குது. எப்படியும் நாளைக்கு மார்னிங்குள்ளே உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் இவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அங்கெல்லாம் உடனே உடனே எங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கு. இப்போ மட்டும் என்ன? இல்லை சார், அமௌண்ட் கொஞ்சம் பல்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன் லேக் டூ லேக் அந்த மாதிரி தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருந்தோம், டெபாசிட் பண்ணுறது எல்லாமே. ஆனால் இப்போது பல்காக டென் லேக்ஸ்ன்றதுனால தான். புரிஞ்சுக்கோங்க சார். ஓகேங்க.
ஓகே, நாங்கள் வரோம்.
ம் மேடம், நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் கேஷை கொடுத்துட்டு அந்த சூட்கேஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகேங்க.
அமௌண்ட் மட்டும் கையில கிடைக்கட்டும். இவனை முதல்ல வேலையை விட்டு தூக்குவோம்.
இன்னைக்கு வரட்டும் வரட்டும், அந்த மனுஷனை உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன். சொத்தை தூக்கியா கொடுத்துட்டு வர சொத்து மொத்த பேரையும் என்னைக்கு என்ன ஆட்டம் கட்டுறேன்னு பாரு.
எம்மா, எதுக்குமா நம்ம அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வந்தோம்?
ம் கம்முனு இருடா.
ஆளுக்கு முன்னாடி வந்திருக்காளேம்மா, நம்ம வர்றதுக்குள்ள எல்லாரும் ஒன்னா போனோம், ஒன்னா வர தெரியாதா? தங்கம் தங்கம்
வந்துட்டியாயா? வா வா, இன்ன வரைக்கும் ஒன்னதான் பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். என்னையா சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சா?
ஏறு வந்தது வராதுமா, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறவ? என்ன அவசரம்? போனோம் விசேஷத்துக்கு போன இடத்துல ஒரு பிரச்சனை, அதுக்கு என்ன இப்படி நீ தனியா பஸ் ஏறி பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றதா? வர வழியில ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போயிருந்தா என்ன பண்றது? உனக்கே தெரியும்ல.
ஆ, நீங்க அங்க பண்ற கூத்தெல்லாம் இருந்து பாத்துக்கிட்டு அப்படியே சலிச்சுக்கிட்டு நிக்கணும்னு சொல்றீங்களா என்னைய? இப்ப
என்னடி ஆயிப்போச்சு?
விசேஷத்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு நல்லா ஆட்டை வளர்த்து அறுக்கிற கணக்கா அப்படி கூப்பிட்டு நல்லா சீவி சிங்காரிக்க வச்சு கடைசியில மூக்கறுத்து விட்டாலாமே. சொத்தை கேட்கறனோடனே அப்படியே தூக்கி கொடுக்குறீங்க.
அண்ணி, அண்ணன் ஒன்றும் சொத்தை கொடுக்கல, என் சொத்தை தான் நான் கொடுத்தேன் என் அக்காவுக்கு.
ஓ அப்படிங்களா ஐயா? சரி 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 சரி.
இங்க பாரு, சும்மா இந்த நக்கல் பேச்செல்லாம் வேண்டாம், புரியுதா? என் அக்காவுக்கு கொடுக்க வேண்டியது செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. இத்தனை வருஷம் நம்ம பிள்ளைங்களை வளர்த்து இவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்தை பார்த்து எல்லாமே பண்ணுச்சு. அதுக்கு செய்யறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட போறோமா? அது மட்டும் இல்ல, என் அக்கா எங்களுக்கு கொலசாமி மாதிரி, அது வாழ்றது எங்களுக்கு சந்தோஷம் தான். அது மட்டும் இல்ல, என் தம்பியோட பங்கு அங்க கொடுத்தா என் பங்கை ரெண்டா போட்டு என் தம்பிக்கும் என் தம்பி பிள்ளைங்களுக்கும் சரியா, மீதி இருக்கிறது நம்ம பிள்ளைக்கும் நமக்கும்.
வெண்ணெய் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தனா? நல்லா இருக்குதுங்க உங்க கூத்து.
அவங்க நல்லா இருக்கணும் இவங்க நல்லா இருக்கணும்னு பாக்குறீங்களே, என் பிள்ளைய நான் என்ன நடுத்தருவுல பிச்சை எடுத்துக்கிட்டு போகணுமா?
யார் உன் பிள்ளைய பிச்சை எடுக்க விட்டா? இருக்கிறத ரெண்டு பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களுக்கு சரிசமமா கொடுக்கணும்னு சொல்லி இருக்கு.
இங்க பாருங்க, என் பிள்ளைங்களுக்கு சொத்து வேணும். சொத்து இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏடி சொத்து சொத்துன்னு அலையிற? சொத்து என்ன சாவும் முதல்ல தூக்கி தலையில கட்டிக்கிட்டா போப் போற?
என் தலையில கட்டணும் இல்ல சுருக்கு பையில சுருட்டி என் இடுப்புல சொரு வரணும், அது எனக்கு தெரியாது. ஆனா என் சொத்து எனக்கு வந்தாகணும். அக்கா எங்களுக்கு சொத்தே வேண்டாம்க்கா, விடுக்கா.
என்னம்மா விடுன்னு இருக்கிற? என்ன விடுன்னு இருக்க? என் பிள்ளைங்க எப்படியோ அதே மாதிரிதான் இந்த பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க. என் பிள்ளைங்களுக்கு நான் அப்படியெல்லாம் அனாதையா விட்டுற மாட்டேன்.
ஓ அப்படியா? அப்ப இப்பயே நானும் என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் கிணத்துல விழுந்து சாவுறேன்.
சாவு நம்பி சாவுடி, சும்மா உசுர போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காம.
அக்கா அக்கா என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க நீ? எங்க குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீயும் உன் புருஷனும் உன் பிள்ளைங்களும் தாண்டி. நாங்க இப்படி நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தான்.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க?
வாயை மூடுங்க. இத்தனை வருஷம் நமக்கு பிள்ளைங்க இல்ல, அதனால அவங்க பிள்ளைங்க தான் நம்ம பிள்ளைங்கன்னு சொன்னீங்க. சரி வாயை மூடிட்டு பொறுத்துக்கிட்டு போனேன். இப்ப நமக்குன்னு பிள்ளைங்க வந்துருச்சு. இப்பயும் இருக்கிற சொத்தெல்லாம் போய் அவங்களுக்கு கொடுக்குறேன் இவங்களுக்கு கொடுக்குறேன்னு கொடுத்தா அப்புறம் நாளைக்கு நானே எங்க பிள்ளைங்களை எங்க போறது? அக்கா உனக்கு பிரச்சனை வேண்டாம்க்கா, எங்களுக்கு சொத்து வேணாம் ஒண்ணு வேணாம்க்கா. நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம் என் பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு. உயிர் இருக்க வரைக்கும் என் பிள்ளைங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணி காப்பாத்திக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கக்கா. மாடியம்மா, இந்த பாசாங்கெல்லாம் என்கிட்ட வேணாம், இதெல்லாம் என்கிட்ட பலிக்காது. நீங்க என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்களோ அன்னையிலேருந்து எங்களுக்கு பிடிச்சது கரகம். இப்போ வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்க.
ஏய் என் தம்பிடி அது.
இங்க பாருங்க, பத்து வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, அதுக்கு மேல அங்காளி பங்காளி தான். சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். இருக்கிற வீட்லயும் பங்கு கொடுத்துடணும், இடத்துலயும் பங்கு கொடுத்துடணும்னா அப்புறம் நாங்க எங்க போறது?
ஏன் இருக்கிற ஒரு ரூம் பத்தாதா உனக்கு?
எனக்கு பத்தாது, என் பிள்ளைங்களுக்கும் பத்தாது சொல்லிட்டேன். நானும் ரெண்டு பசங்களை பெற்று வச்சிருக்கேன். அதுங்களுக்கு நாளைக்கு மருமவ பிள்ளைங்கன்னு வந்துச்சுங்கன்னா நாங்க எங்க போய் தங்குறது?
அண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம்.
ஏய் நீ எதுக்குடா அப்படி சொல்லிட்டு இருக்கவன்? இங்க பாருடி, உனக்கு வேணும்னா நீ வீட்டை விட்டு போ. ஆனா என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டி என் பிள்ளைங்க இங்கதான் இருப்பாங்க. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உனக்கு எதுவும் கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ இங்க இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. இப்பயே கிளம்பி போ. நீ சொன்னியே கிணத்துல விழுந்து போய் சாவுன்னு, அதை கூட போய் செய்யு. நாங்க யாரும் வருத்தப்பட போறது இல்ல.
ஓஹோ, அப்ப என்ன விட உங்களுக்கு இவங்க தான் முக்கியம்.
ஆமாண்டி, என் தம்பியும் என் தம்பி பிள்ளைங்களும் தாண்டி எனக்கு முக்கியம்.
இப்ப மூணாவது அவ மாசமா இருக்கா, இதுக்கும் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருவீங்களா அப்ப?
என் தம்பிக்கு எத்தனை பிள்ளை பிறந்தாலும் அத்தனை பிள்ளைக்கு சொத்து எழுதி கொடுப்பண்டி. முடிஞ்சா இருடி, இல்லாட்டி போய் சாவுடி.
தங்கம், இதுக்கு மேலேயும் சும்மா இருந்தோம் இவங்க வாட்டுக்கு பத வத வத வதன்னு பிள்ளைய பெற்று போடுவாங்க. இந்த சொட்டையன் மொத்த சொத்தையும் எழுதி கொடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பான். நாளை பின்ன நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதாக போயிடும். இதுக்கு மேலேயும் பொறுத்திருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. பொங்கி எழு. இவங்க ரெண்டு பேரும் உசுரோட இருக்க வரைக்கும் தானே இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இல்லைன்னா இந்த ஆள் என் பேச்சை தானே கேட்டாகணும். சொத்தும் என் கையை விட்டு போகாதில்ல. முடிவு கரெக்டாக.